Welcome to Tamil Market News. நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, pre market report of Indian stock market 2 December 2025. மார்க்கெட்டில் நடக்கிற எல்லா ஹைலைட்ஸையும் லெஸ் தென் 5 மினிட்ஸ்க்குள்ளே உங்கள்கிட்ட கொண்டு வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலும் இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்தியன் மார்க்கெட்ஸ் பொறுத்த வரைக்கும் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராட் பேஸ்டு செல் ஆஃப்னே சொல்லலாம். ஒரு profit booking. Nifty, Bank Nifty and Sensex எல்லாமே நெகட்டிவ் டெரிட்டரியில் க்ளோஸ் ஆயிருக்கு. இந்தியா விக்ஸ் பொறுத்த வரைக்கும் 5 நாளுக்கு அப்புறம் வந்து இன்றைக்கி பாசிட்டிவ் டெரிட்டரியில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இந்தியன் மார்க்கெட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங் கன்சாலிடேஷன் மோடில் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதுதான் மார்க்கெட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்கு. எஃப்ஐஐ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு 1139 க்ரோஸ்க்கு செல் பண்ணியிருக்காங்க. டிஐஐ வேறு 2037 க்ரோஸ்க்கு பை பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா resistance and support for Nifty and Bank Nifty பார்த்துடலாம். நிஃப்டியோட ரெசிஸ்டன்ஸ் பொறுத்த வரைக்கும் 26,286 followed by 26,348 followed by 26,410. இது மூணுமே ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் 26,132 followed by 26,084 followed by 26,007. So இந்த மூணுமே ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும் for Nifty. So on daily பேசிஸில் நிஃப்டி வந்து ஒரு long bearish candle with minor shadow form ஆயிருக்கு. ஸோ இது என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா, despite buying at lower level pressure இருக்குன்றதை இண்டிகேட் பண்ணுது. So next key levels for Bank Nifty பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியோட ரெசிஸ்டன்ஸ் பொறுத்த வரைக்கும் 59,999 followed by 60,137 followed by 60,361. Support பொறுத்த வரைக்கும் 59,550 followed by 59,412 and 59,188. So நம்ம நெக்ஸ்ட்டு வீக்லி ஆப்ஷன்ஸ் டேட்டா பார்த்துடலாம். நிஃப்டி கால் ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் 26,300 ஸ்ட்ரைக் தான் மேக்ஸிமம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது with 2.26 crores contract. So followed by 26,500 and 26,200. So இதில் maximum call writing 26,300 ஸ்ட்ரைக்கில் ஃபார்ம் ஆயிருக்கு. புட் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து 26,000 ஸ்ட்ரைக்கில் ஒரு 1.59 crore contracts இருக்குது, followed by 26,100 and 26,200. Whereas maximum put writing 26,150 ஸ்ட்ரைக்கில் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ நம்ம next participant wise open interest பார்த்துடலாம். எஃப்ஐ பொறுத்த வரைக்கும் இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ஸில் மீடியம் டேர்ம் பேரிஷாக இருக்காங்க. இண்டெக்ஸ் ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் மீடியம் டேர்ம் பேரிஷாக இருக்காங்க. ப்ரொப்ரைட்டரி ட்ரேடர்ஸ் பொறுத்த வரைக்கும் இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ஸில் மைல்டு பியரிஷாக இருக்காங்க. இண்டெக்ஸ் ஆப்ஷன்ஸில் வந்து மீடியம் பியரிஷாக இருக்காங்க. வேறஸ் கிளைண்ட் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ஸில் ஒரு மைல்டு புல்லிஷ்னஸும் இண்டெக்ஸ் ஆப்ஷன்ஸில் ஸ்ட்ராங் புல்லிஷ்னஸும் இருக்காங்க. So FII and proprietary traders பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் கீழே போனால் நல்ல மணி மேக் பண்ணுவாங்க. கிளைண்ட் வேறஸ் மார்க்கெட் மேலே போனால் நல்ல மணி மேக் பண்ணுவாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு புட் கால் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஃப்ரம் 1.14லேருந்து 0.89க்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கு, which indicates வந்து ஒரு பியரிஷ்லேருந்து ஒரு மைல்டு புல்லிஷ் சென்டிமெண்ட் மார்க்கெட்டில் இருக்குன்றது. ஸோ நெக்ஸ்ட் இந்தியா விக்ஸ் பார்த்தீங்கன்னா 11.63ல் வந்து செட்டில் ஆயிருக்கு. ஆஃப்டர் ஒரு 5 டேஸ் வந்து நெகட்டிவ் டெரிட்டரியில் இருந்ததுக்கப்புறம் ஒரு க்ரீன் டெரிட்டரியில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு, which indicates again consolidation, strong consolidation. So US markets பொறுத்த வரைக்கும் ஒரு அங்கேயுமே ஒரு ப்ராட் பேஸ்டு செல் ஆஃப்னே சொல்லலாம் நேற்றுக்கு. நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு 0.46% லோயரில் வந்து செட்டில் ஆயிருக்கு. டவ் ஜோன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 0.90% லோயரில் வந்து செட்டில் ஆயிருக்கு. ஸோ வேறஸ் கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஆஸ் ஆன் ஒரு 2:20 AM பார்க்கும்போது 0.07% வந்து லோயர் இண்டிகேட் பண்ணிகிட்ருக்கு. ஒரு 17 பாயிண்ட்ஸ் நெகட்டிவ் ஓப்பனிங் காமிச்சிட்ருக்கு. வேறஸ் ஹெச்டிஎஃப்சி ஏடிஆர் பார்த்தீங்கன்னா ஒரு -3.75% அது லோயர் காமிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும், இன்றைக்கி இந்தியன் மார்க்கெட்டில் எப்படி இது ஓப்பன் ஆகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து சில ஸ்டாக் வைஸ் நியூஸ் பார்த்துடலாம். So Maruti, Ashok Leyland, IEX, JSW Steel, so இது போன்ற ஒரு 50 ஸ்டாக் வந்து increase in open interest plus price indicating long buildup. Whereas Hindustan Unilever, GMR Airport, Adani Green, Delhivery, so இது போன்ற ஒரு 36 stock decrease in OI with decrease in price indicating long unwinding. So Page India, Prestige, Fortis, DLF இது போன்ற ஒரு 89 stock increase in open interest, decrease in price, which indicates short buildup. Again Eicher Motors, TVS Motors, ICICI Bank, MCX இது போன்ற ஒரு 36 stock decrease in open interest with increase in price indicating short covering. So இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.